சிவகங்கை நாடாளுமன்ற அஇஅதிமுக வேட்பாளர் சேவியர் தாஸ் தனது சொந்த ஊரான பனங்குடி கிராமத்தில் உள்ள ஆர் சி நடுநிலைப் பள்ளியில் தனது குடும்பத்துடன் வாக்களித்தார். சிவகங்கை மக்களவைத் தொகுதி ஆறு சட்டப்பேரவை தொகுதிகளை உள்ளடக்கியதாகும். அதில் சிவகங்கை மாவட்டத்தில் காரைக்குடி, திருப்பத்தூர், சிவகங்கை, மானாமதுரை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு உட்பட்ட திருமயம், ஆலங்குடி சட்டப்பேரவை தொகுதி உட்பட மொத்தம் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து மூன்று வாக்குச்சாவடி மையங்களும், அதில் நூற்று அறுபது பதற்றமான வாக்குச்சாவடி மையங்களும், இரண்டு மிக பதற்றமான வாக்குச்சாவடி மையங்களும் உள்ளன. ஆறு தொகுதிகளிலும் எட்டு லட்சத்து இரண்டாயிரத்து இருநூற்று எண்பத்து மூன்று ஆண் வாக்காளர்களும், எட்டு லட்சத்து முப்பத்தோராயிரத்து ஐநூற்று பதினோரு பெண் வாக்காளர்களும், அறுபத்து மூன்று திருநங்கை வாக்காளர்களும் என மொத்தம் பதினாறு லட்சத்து முப்பத்து மூன்றாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து ஏழு வாக்காளர்கள் உள்ளனர். மேலும் சிவகங்கை மக்களவை தொகுதியில் இருபது வேட்பாளர்கள் போட்டியிடுவதால் ஒரு மையத்திற்கு இரண்டு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வீதம் மொத்தம் மூவாயிரத்து அறுநூற்று எண்பத்தாறு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து வாக்குச்சாவடி மையங்களிலும் வாக்காளர்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளையும் ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி வாக்குச்சாவடி மையங்களில் குடிநீர் வசதி, தேவையான இடங்களில் சாமியானா அமைத்தல், மாற்றுத்திறனாளிகளுக்கு சக்கர நாற்காலி, கழிப்பறை வசதிகள் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இத்தேர்தல் பணியில் தலைமை அலுவலர்கள் என மொத்தம் ஆறாயிரத்து அறுநூற்று எழுபத்து ஒன்பது அலுவலர்கள் பணியில் ஈடுபடுகின்றனர். சிவகங்கை மாவட்ட எஸ் பி தலைமையில் வெளி மாநில போலீசார் உட்பட சுமார் மூன்றாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகின்றனர்.